1954ஆம் ஆண்டு விஸ்கான்சினில் பிறந்த கார்ட்னர் சிரமமான குழந்தை பருவத்தை அனுபவித்தார். பின்னர் அவர் அமெரிக்க கடற்படையில் சேர்ந்து பணியாற்றினார். ஆனால் வாழ்க்கையின் சவால்கள் தொடர்ந்தன. கடற்படையில் பணியாற்றிய பிறகு அவர் ஒரு விற்பனையாளராக வேலை செய்தார். ஆனால் பண கஷ்டத்தால் அவதிப்பட்டார். 1980களில் அவர் தனது மகன் கிறிஸ்டோபருடன் சான் பிரான்சிஸ்கோவில் வசித்து வந்தார். பணமில்லாமல் அவர்கள் சில நாட்கள் தங்குவதற்கு இடமில்லாமல் வீதிகளில் சுற்றித் திரிந்தனர். சில நாட்களில் ரயில் நிலைய கழிவறையில் தங்கி உறங்க வேண்டிய நிலையும் வந்தது. ஆனால் இந்த எல்லா சிரமங்களுக்கும் நடுவிலும் கார்ட்னர் தனது கனவுகளை விட்டுக் கொடுக்கவில்லை. அவர் பங்குச் சந்தையில் ஒரு வெற்றிகரமான தொழிலாளராக ஆக வேண்டும் என்ற இலக்குடன் இருந்தார். ஒரு பிரபலமான பங்குத்தரகு நிறுவனமான டீன் வித்தர் ரெனால்ட்ஸ் நிறுவனத்தில் பணம் இல்லாத ஒரு பயிற்சி பணியில் சேர அவர் முயற்சி செய்தார். அந்த இடத்தில் கடுமையான போட்டி இருந்தது. ஆனால் கார்ட்னர் தனது உழைப்பால் அனைவரையும் மிஞ்சி முன்னேறினார். சம்பளமில்லாமல் கடுமையாக வேலை செய்தாலும் ஒரு நாள் முழு நேர வேலையை பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் உறுதியாக இருந்தார். ஒரு வருடம் கடுமையாக உழைத்த பிறகு அவர் அந்த நிறுவனத்தில் நிரந்தர பதவியை பெற்றார். பின்னர் அவர் தனது சொந்த பங்கு தரகு நிறுவனத்தை தொடங்கினார். இன்று அவர் ஒரு கோடீஸ்வரர் மற்றும் உலக புகழ்பெற்ற பேச்சாளராக திகழ்கிறார். அவரது வாழ்க்கை த பர்சூட் ஆஃப் ஹாப்பினஸ் என்ற திரைப்படமாக உருவாக்கப்பட்டது. இதில் நடிகர் will Smith அவரது கதாபாத்திரத்தில் நடித்தார். கிறிஸ் கார்ட்னரின் வாழ்க்கை நாம் எத்தனை சிரமங்களை சந்தித்தாலும் பொறுமை, கடின உழைப்பு மற்றும் தன்னம்பிக்கை இருந்தால் நாம் எதையும் கடந்து வெற்றி பெறலாம் என்பதற்கான மிகச் சிறந்த உதாரணம். வெற்றிக்கான பாதை எங்கு தொடங்குகிறது என்பதல்ல, அதை அடைய நாம் எவ்வளவு உறுதியாக போராடுகிறோம் என்பதே முக்கியம்.